உதகை அருகே பிக்கட்டி சிவசக்தி நகர் கிராம பகுதியில் கடந்த 40 வருடங்களாக சேரும் சகதியும் கலந்த குடிநீரை பயன்படுத்தி வருவதால் நோய் தொற்று ஏற்படுவதாக பாதிப்படைந்த கிராம மக்கள் நூதன முறையில் கலங்கிய தண்ணீரை தலையில் சுமந்தபடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு அளிக்க வந்தனர். தங்கள் கிராம பகுதிக்கு தூய்மையான குடிநீர் வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுகாவிற்கு உட்பட்ட பிக்கட்டி சிவசக்தி நகர் பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு கடந்த 40 ஆண்டு காலமாக கிராம மக்கள் குடிநீராக பயன்படுத்தி வரும் தண்ணீர் கொடமரா தடுப்பணையில் வருவதாகவும், அந்த தடுப்பணையைச் சுற்றி தேயிலை தோட்டங்களும் மலை காய்கறிகள் விவசாய நிலங்கள் இருப்பதால் தங்கள் ஊருக்கு வரக்கூடிய குடிநீர் மிகவும் கலங்கி வருவதாகவும், சில சமயங்களில் விவசாய நிலங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய எருவு மருந்துகள் கலந்து வருவதால் பொதுமக்கள் இதனை பயன்படுத்தும் போது நோய் தொற்று ஏற்படுவதாக தெரிவித்தனர். எனவே இது சம்பந்தமாக பலமுறை பிக்கட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆதலால் சிவசக்தி நகரை சேர்ந்த பொதுமக்கள் தாங்களாகவே சேர்ந்து 3000 மீட்டர் குடிநீர் குழாய் வாங்கியுள்ளதால் அதனை பயன்படுத்தி சிவசக்தி நகர் கிராமத்திற்கு முள்ளிக்கூர் கிராமம் வட்டப்பாறையில் இருந்து குடிநீர் வழங்க வேண்டும் என்று கூறி தலையில் அவர்களது கிராமத்திற்கு வரக்கூடிய கலங்கிய தண்ணீரை பெண்மணி ஒருவர் தலையில் சுமந்த நூதன முறையில் ஆட்சியரிடம் மனு அளிக்க சுமார் 100க்கும் மேற்பட்டோர் வந்திருந்தனர்.
என் பேர் வி சரவணன். நான் ஒரு மாற்றுத்திறனாளி. ஜெகதிலா பஞ்சாயத்து குண்டடா கிராமத்தை சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி. நான் வந்து கடந்த டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற கேலோ இந்தியா போட்டியில் பவர் லிஃப்டிங் பிரிவில் 65 கிலோ எடை பிரிவில் 150 கிலோ தூக்கி தமிழ்நாட்டுக்கு வெள்ளிப் பதக்கம் வாங்கி கொடுத்துருக்கேன். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் நான் இந்த ஸ்போர்ட்ஸை மெயினாக தேர்ந்தெடுத்து விளையாடுறதுக்கு காரணம் எங்கள் ஊர் மக்களும் எங்கள் ஊரும் தான். ஏன்னா எங்கள் ஊருக்கு ரொம்ப நாளாக சாலை வசதியே இல்லை. ஒரு 35-40 வருஷமாக போராடிக்கிட்டே இருக்கோம். ஆனால் எந்த வித எல்லா கட்சிக்காரன்ட்டும் கொடுத்துட்டோம், எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் கொடுத்துட்டோம். இப்போ புதுசாக வந்திருக்க மேடமை பார்த்து இப்போ மனு கொடுக்க வந்திருக்கோம். எங்கள் ஊரில் பள்ளி குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள், மாற்றுத்திறனாளிகள் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா கூட வந்துட்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இதனாலேயே நிறைய பேர் காப்பாற்ற முடியாமல் இறந்துருக்காங்க. இதை எல்லா அதிகாரிகளும் கவனித்து எங்கள் ஊருக்கு சாலை வசதி ஏற்படுத்தி கொடுத்தா, ஒரு நடைபாதை கூட இல்லாத எங்கள் ஊருக்கு பள்ளி குழந்தைகளையாச்சும் அழைச்சிட்டு போகிறதுக்கு ஒரு ஆட்டோவாசம் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி வசதி கூட எங்களுக்கு இல்லை. இந்த சாலை வசதி ஏற்படுத்தி தரதுக்காக தான் மெயினாக இன்றைக்கி வந்து கலெக்டர் அம்மாவை பார்க்க வந்திருக்கோம். தக்க நடவடிக்கை எடுத்து நல்ல முடிவு தருவாங்கன்னு நம்புகிறோம்.